சிம்பிளாக டீ டைமில் சாப்பிட்ற மாதிரி இந்த ஜாடிக்குள்ளெல்லாம் டீ கடையில் வச்சுருப்பாங்கள்ல, அந்த கேக் தான் பார்க்க போகிறோம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 3 முட்டை எடுத்துக்கலாம். 3 முட்டையை வெள்ளைக்கருவு தனியாக மஞ்சக்கருவு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டையுமே தனித்தனியாக பீட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வெள்ளைக்கருவை பீட் பண்ணிக்கலாம். நல்லா நுர வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கணும். நல்லா அந்த பீக் வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா ஃபஸ்ட்டு நொர நொறையாக வரும், நல்லா வரட்டும். நல்லா திக்காக அப்படியே க்ரீமியாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். எடுத்து பார்த்திங்கன்னா விழவே கூடாது, அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். ஒன்று கூட ஒரு ட்ராப் கூட கீழே விழல. இதுதான் கரெக்டானது. இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சக்கருவையும் பீட் பண்ணிக்கலாம். அது வந்து சும்மா ஒரு 2 செகண்ட்ஸ் போல் பீட் பண்ணாலே போதும். ரொம்ப வந்து நுர வரணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்ததுமே இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். இதை ரெண்டையுமே தனியாக வச்சுருங்க. ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவு நல்லா அந்த கப்பில் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது கூட 1.5 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்தா போதும். பேக்கிங் சோடாலாம் தேவையில்லை. இப்போ எந்த கப்பில் நம்ம மைதா எடுத்தோமோ அதே மாதிரி நல்லா நல்லா ஃபுல்லாக இருக்க மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்க சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நம்ம நல்லா ஜலிச்சுக்கணும். எல்லாத்தையும் ஜலிச்சு செய்யும் போது நமக்கு சூப்பராக இருக்கும். ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கோங்க. அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாமே ஒன்று போல் கலந்துக்கணும். கலந்துட்டு நல்லா எல்லாமே இந்த சர்க்கரை, மைதா, பேக்கிங் சோடா எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளைக்கருவு பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மஞ்சக்கருவியை சேர்த்துக்கணும். இது கலக்கும் போது சும்மா லைட்டாக கலந்தாலே போதும். ரொம்ப வந்து அடி அடின்னு அடிக்க தேவையில்லை. நம்ம பால் எண்ணெய்லாம் சேர்க்கும் போது நமக்கு நல்லா சாஃப்டாக க்ரீமியாக வந்துடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ எந்த கப்பில் நீங்கள் மைதா மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்துக்கிட்டீங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய், நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லேசாக மிக்ஸ் பண்ணாலே போதும், ரொம்ப அழுத்த கொடுத்துலாம் பண்ண தேவையில்லை. இப்போ எந்த கப்பில் நம்ம வந்து மைதா மாவு தான் அதே கப்பு ஒரு கப்பு ஃபுல்லாக பால் சேர்த்துட்டு ஸ்லோவாக ஒரு ஒயர் விஸ் வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. கரெக்டாக நமக்கு கலந்து ரெடியாகி சூப்பராக வந்துடும். ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்றைக்கி வெண்ணிலா ஃப்ளேவர் சேர்க்குறதுனால வாசனைக்கு ஒரு மூடி போல் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டா இன்னும் கூட நமக்கு ஒரு 2 டீஸ்பூன் போல் பால் தேவைப்படுது. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்து எடுத்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டின்னில் இந்த மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் இந்த பட்டர் ஷீட்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணதுமே ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஓவனை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 180 டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 35 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக வந்துடும். மேலே இந்த மாதிரி பொங்கி தான் வரும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சில டைமில் அப்படியே சரிசமமாக வரும். இது நல்லா வெந்துருச்சு. நான் இன்றைக்கி மைக்ரோவனில் தான் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் கடாயில் கூட வைக்கலாம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் 45 மினிட்ஸ் போல் ஆகும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். சூப்பராக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட ப்ரெட்டு பேக் பண்ணுற டின் இருந்தால் கூட அதில் கூட வச்சிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சர்க்கிள்னால இந்த மாதிரி சைடில் ஃபஸ்ட்டு கோடு மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம அந்த கடையில் வாங்குகிற மாதிரி கொஞ்சமாக ஒரு இன்ச் அளவுக்கு விட்டுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் ஒரு கோடு போட்டால் போதும். சூப்பராக பர்ஃபெக்டான டீ கடையில் கிடைக்கிற மாதிரி ஜாடியில் இருக்க கேக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே ஃபுல்லாக ப்ரௌனாக, உள்ளே ஃபுல்லாக நல்லா ஒயிட் கலரில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.